வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையலேருந்து எனக்கு என்ன வீடியோனா, முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப்பு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பறிச்சாந்து உருவி வச்சுருக்க பாருங்க. ரெண்டு கையும் காம்பு இல்லாமல் உருவி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி. தாளிச்சதுக்கு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், சின்ன சீரகம், மிளகு ஒரு ஸ்பூன், 4 பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் சூப்பு செய்ய சட்டி கழுவியாச்சு. வாங்க எப்படி சூப்பு செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ சூப்பு ரெடி பண்ணுறதுக்கு மண் சட்டி வச்சு எண்ணெய் விட்டாச்சு. இப்போ சீரகத்தை போடுவோம். ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. அப்புறம் கறியிடும், அதனால் பூண்டு சேர்த்துக்கணும். அப்புறம் காஞ்ச மிளகாய் உடச்சி போடுங்க, அப்போ தான் அதில் வந்து உரப்பு சாரும். அப்புறம் 10 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நல்லதுங்க உடம்புக்கும். ஏன்னா இந்த சூப்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து நிறையா இருக்குங்க, கால்சியம் இருக்குது, நிறைய எல்லாமே சத்துக்கள் நிறைஞ்சது இந்த முருங்கைக்கீரை. அதுவும் இலவசமாக கிடைக்கிற ஒரே கீரை வந்து இந்த கிராமத்தில் இந்த முருங்கைக்கீரை தாங்க. அப்புறம் தக்காளி. அவ்வளோ டேஸ்ட்டுங்க. காஃபி டீ எல்லாம் குடிக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு சூப்பாக வச்சு கொடுத்து பார்க்குங்க. இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஆயில் ரொம்ப விட வேண்டாம், கொஞ்சமாக விட்டுக்குங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். வதங்கிருச்சு. இப்போ நம்ம முருங்கைக்கீரையை சேர்ப்போம். 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்போ மழை பெஞ்சிருக்கு இல்லையா, அதனால் நல்லா தழு தழுன்னு இருக்குது. பச்சையாகவே சாப்பிடலாம் போல் இருக்குது. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பு நீங்கள் கூட வச்சுக்கோங்க. கீரையும் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க.
10 வெங்காயம் அரியிற இடத்துல நிறைய பேர் இருந்தீங்கன்னா 20 வெங்காயம் அரிஞ்சுக்குங்க. இப்படி ஜாமான்களை கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க. டக்குன்னு வதங்கிரும் கீரை. நல்ல ஹெல்த்தான ஒரு இது சூப்புங்க இது. கீரை கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம தண்ணியை சேர்த்துருவோம். இந்த ஸ்டேஜில் தண்ணியை சேர்த்துருவோம். நம்ம வீட்டில் 2 பேர் தான், பசங்கள்லாம் இங்கே இல்லை, தம்பியெல்லாம். அதனால் நான் ஒரு 2 டம்ளர் இருக்கிற மாதிரி சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு உப்பு. கீரை நிறையா இருக்குது, அதனால் தண்ணி இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம். அப்படியே மூடிடுவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். அப்பா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பெப்பரை தூவி இறக்கிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம முருங்கைக்கீரை சூப்பு எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். கீரையும் நல்லா பச்சை பச்சேர்னு இருக்குது. வதங்கினதோட கொதிச்சதும் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்படியே எடுத்து கீரையெல்லாம் சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கீரை, நெய் மாதிரி இருக்கும். இருந்தாலும் பிள்ளைங்கள்லாம் சாப்பிடாட்டா அப்படி இருத்து கூட நீங்கள் கொடுக்கலாம் சூப்பை. பாருங்கள் எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்கள். அதனோட இது வந்து அதில் இறங்கிருச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையில் நம்ம ஏற்கனவே சாம்பார் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். சாம்பார், அப்புறம் வந்து முட்டையில் பொரிச்சிருக்கோம், அப்புறம் வந்து பக்கடா போட்டிருக்கோம், நிறையா செஞ்சுருக்கோம். முருங்கைக்கீரையில் சூப்பு செய்யலை, அதனால தான் இப்போ போட்டேன். மணத்தக்காளி போட்டிருக்கோம், முருங்கைக்கீரை செய்யலை. இப்போ இந்த சூப்பு எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்ப்போம். ரொம்ப சுடுது பா, ரொம்ப சூடாக இருக்குது. அப்பா நெசமாக சொல்கிறேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. கட்டாயம் நீங்களும் இந்த மாதிரி முருங்கைக்கீரை வச்சு சூப்பு வச்சு அடிக்கடி கொடுங்க. இப்போ வந்து காலங்கள்லாம் மாறிட்டு வருதுன்ற மாதிரி இப்போ பாருங்கள், மழை பெய்யவே பெய்யாது. வைகாசியில் வெறும் மழையாக ஊற்றிக்கிட்டு கிடக்கு. இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே மப்பாக இருக்குது, வானம் மூடிக்கிட்டு. இந்த முருங்கைக்கீரை சூப்பு வந்து சூப்பருங்க. இதை குடித்தா நீங்களும் இந்த மாதிரி வச்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. வீடியோவே பார்க்க மாட்டாங்கிறீங்க அதிகமாக. அதனால தான் நான் ஒரு நாள் விட்டு 2 நாள் விட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ ஷார்ட்ஸே தான் பார்க்குறீங்க, பரவாயில்ல, வீடியோவையும் பாருங்கள். கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். விடாமல் பண்ணுவோங்கிறதுக்காண்டி பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அதை வீடியோவை அவசியம் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.